ஹை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம லக்ஷ்மி பிரியாவோட பிக்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் டெலி அவார்ட்ஸோட அந்த ப்ரீ ஷோவோட பிக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு லெஹங்காவில் வந்திருக்காங்க நம்ம லக்ஷ்மி பிரியா. வாவ், எவ்வளோ அழகாக இருக்காங்க. அது அந்த எல்லோ கலர், எல்லோன்னு கூட சொல்ல முடியாது, வெந்தய கலர் மாதிரி ஆஹ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப கார்ஜியஸாக அவ்வளோ அழகாக இருக்காங்க. அதுக்கேற்ற அந்த காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி சிம்பிளான ஒரு ஜுவல் செட்டு, ஹேர் ஸ்டைல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஹேர் ஸ்டைலுமே ரொம்ப அழகாக இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னவோ ஆஹ் லக்ஷ்மி பிரியா ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நான் அதெல்லாம் எதுவுமே சொல்ல, ஆனால் உங்களோட கண்ணில் வந்து ஒரு டயர்ட் தெரிகிற மாதிரி இருக்குது. இது நான் மட்டும்தான் ஃபீல் பண்ணுறேனா இல்லை உங்களுக்கும் அது மாதிரி தெரியுதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆஹ் அவங்க ஃபேஸில் வந்து அந்த ஸ்மைல் இருக்குது, ஆனால் அந்த கண்ணில் வந்து ஒரு டயர்ட் வந்து தெரியுது. மேபி கண்ணை வந்து ஹைலைட் பண்ணுற மாதிரி ஐலைனர் ஏதாவது போடாமல் வந்தாங்களா, இல்லை காலையிலேருந்து ஷூட் வந்து ரொம்பவே டைட் ஸ்கெடியூலாக போனதுனால, அதாவது அந்த ப்ரோக்ராம் போனதுனால ஈவினிங் இந்த பிக் எடுத்து அந்த டயர்ட் அவங்க ஃபேஸில் வந்து தெரியுதா அப்படின்னு தெரியல. ஃபேஸில் மீன்ஸ் அந்த கண்ணில் தெரியுதா அப்படின்னு தெரியல. ஒரு மாதிரி டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது நம்ம லக்ஷ்மி. ஆனால் அவங்க காஸ்டியூமும் சரி, அவங்களோட மேக்கப், அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே வாவ் அப்படி இருக்குது. வேறு லெவல் அட்டகாசமாக இருக்காங்க. கண்டிப்பாக பேர் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும்போது சுற்றி தாங்க போடணும், பார்த்துக்கோங்க.